வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் அஹ், நாங்கள் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான காணொளி ஒன்றை காட்டப் போகிறோம். ஒரு சமையல் வீடியோ ஒன்றை காட்டப் போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டத்திலே, அஹ், கனடாவை பொறுத்தவரையிலே அஹ், சம்மர் காலத்திலே நாங்கள் வீட்டு தோட்டம் வைப்பது வழமை. இப்பொழுது தோட்டத்தில் எல்லாமே காய்த்து அஹ், ஓய்ந்திருக்கிறது. ஆனால் இருக்கின்ற ஒரு சில மரக்கறிகளை வைத்து இன்று ஒரு குழை சாதம் செய்து காட்டப் போகிறேன். அதுதான் இன்றைய காணொலியை காட்ட போகிறோம். என்ன சமையல் வீடியோன்னு பார்க்குறீங்களா? சமைப்பேன், வாங்க பார்ப்போம், காணொலிக்குள்ள போகலாம், பார்ப்போம் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்கோ தோட்டத்துக்குள்ளே போய் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்சிருக்கிற மரக்கறிகளை பிடுங்குவோம். இங்கே பாருங்கோ, இது எங்களோட கத்தரி மரம். கத்தரிக்காய் பிடுங்க போகிறோம் பாருங்கோ. இங்கே பாருங்கோ, பெரிய மிளகாயிலெல்லாம் ஏற்கனவே நாங்களெல்லாம் பிடுங்கிட்டோம். ஏற்கனவே எல்லாம் பிடுங்கிட்டோம் நாங்கள் கூடுதலானது. இனி தான் பிடுங்க போகிறோம். தக்காளி இங்கே பாருங்க, தக்காளி பழம். பச்சை மிளகாய். நாங்கள் இது இப்போ எல்லாம் முடிகிற சீசனாக போச்சு. எல்லாமே காய்ச்சி முடிகிற ஆட்டத்துக்கு வந்துட்டு. இது பாருங்க, பீன்ஸ் பார்த்தீங்களா? இப்படியே வாங்கோ, இப்படியே இப்படியே நாங்கள் இஞ்சால போய் பூசணிக்காய் பிடுங்க போகிறோம். பூசணிக்காய் இங்கே பாருங்க, ரூபாய் பூசணிக்காய். இது தக்காளி காய். இங்கே பாருங்க, நல்லா சீசன் முடியுது, இதோட சரி. இது இந்த கதை.
ஓகே, நீங்களண்டா எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின காய்கறிகள்லாம் இதெல்லாம் கத்தரிக்காய், தக்காளி பழம், பீன்ஸ், கரட், டுவா பூசணிக்காய், கறிமிளகாய், இப்படி கணக்கு சாமான் இதுக்குள்ள இருக்குது. இவை எல்லாற்றையும் வச்சு வீட்டில் இருக்கிற ஒரு சில மரக்கறிகளையும் வச்சு தான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று காட்ட போகிறோம். பார்ப்போம். இதுதான் எங்களோட தோட்டத்தில் பிடுங்கின மரக்கறிகள். பாருங்கோ, எல்லாத்தையும் இப்போ கழுவ போகிறோமா.
சிவப்பு பச்சை அரிசி ஒரு கப், பயறு, கோது நீக்கின பயறு, இது பருப்பும் க கடலை பருப்பும் சேர்த்துருக்கு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கழுவுவோம். நல்ல வடிவாக கழுவி எடுக்கணும். இதை மண்ணுகள் கல்லுகள் இல்லாமல் வடிவாக கழுவி போட்டு ரைட். நாங்கள் இப்போ அரிசியை எல்லாம் அரிசி, பருப்பு, கடலை பருப்பு, பயறு எல்லாம் நல்லபடியாக கழுவியாச்சு. இதை இப்போ போட போகிறோம். நல்ல வடிவாக கிண்டி போட்டு உப்பு போடுவோம். அப்புறம் பார்த்துட்டு போடுவோம், தேவையுண்டா உப்பை போட்டுட்டு திரும்ப முறுக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு விடுவோம். ஓகே, மூடியால் மூடி விடுவோம். சரிதானே? உண்மையில் குலசாதத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா மரக்கறியெல்லாம் ஒரேடியாக போடலாம். என்னென்னு சொன்னால் எல்லாமே எல்லாமே இதுக்குள்ள அவிய போகுது. அப்போ நான் எல்லாம் இப்போ வந்து இது பூசணிக்காய் பூசணிக்காய் போடுறேன். பூசணிக்காய், இது வந்து பீன்ஸ், தக்காளி பழம், தக்காளி பழம் தக்காளி காய் ரெண்டும் போட்டிருக்கிறேன்னா. இது வந்து கறிமிளகாய், கத்தரிக்காய், இது வந்து இதுவும் ஒரு பீன்ஸ், ஒரு பெரிய பீன்ஸ் இது, அதையும் போட்டுட்டு கரட் இதையும் போட்டாச்சு. ஓகே, என்ன மரக்கரண்டி பாவிக்கிறேன்னு யோசிக்கக்கூடாது. ஸ்ரீலங்கா வீட்டு வரைக்கும் வாங்கிட்டு வரேன். சுலாவும் இருக்கா எங்கள்கிட்ட? இது எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு எல்லாத்தையும் அவிய விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டு அவியட்டு எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு, ஆனால் கிண்டி கொண்டே இருக்கணும். என்னென்னா அடி பிடிச்சி போகுது. அப்போ கிண்டி கிண்டி கொண்டே இருக்கணும். சரி, இது இது இப்படி அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இஞ்சால பாருங்கோ, இஞ்சால வந்து கத்தரிக்காய் பொரிச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் உருளைக்கிழங்கு பொரிக்கிறேன். பாருங்க, உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கை நாங்கள் எடுக்க போகிறோம். பொரிச்சு எடுத்து போட்டு கத்தரிக்காய் பொரிச்சதுக்கு போட்டதாக்கும் அதை அந்த கலரில் வருது. இதையும் பொரிச்சு எடுத்துட்டு இந்த வெங்காயத்தையும் பொரிச்செடுக்கணும். உருளைக்கிழங்கு அப்படி பொரிச்சு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எடுத்துட்டு இப்படி நல்லபடியாக சமைக்கிறேனாண்டு கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களோட வீட்டை யார்கிட்ட வேண்டாம் சமைக்கணும்னா சொல்லுங்க, வந்து சமைச்சு தான், காசு வேண்டாம் சமைச்சு தரேன். அடுத்தது வந்து இந்த வெங்காயத்தையும் பொரிக்கணும்.
இது வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேன். தற்சமயம் இதுக்கு காணாட்டிக்கு கொஞ்சம் எடுத்து நாங்கள் இதுக்கு விடுறதுக்கு என்னென்னு சொன்னால் தற்சமயம் காணா போச்சுன்னு சொன்னால் நாங்கள் அதெல்லாம் எடுத்து விட வேணும். அடிக்கடி நீங்கள் அதை கிண்டி கொண்டே இருக்க வேணும், கிண்டாமல் விட்டுறாதீங்கோ, கிண்டி கொண்டே இருக்கணும். என்னென்னு சொன்னால் அடிப்பிடிச்சு போயிடும். நிறைய சாமானத்துக்கு போட்டிருக்கோம் தானே. ஆனால் இது வந்து உண்மையில் ஒரு எத்தனை சாமானத்துக்கு போட்டிருக்கோம் தெரியுமா? அப்போ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. எங்களை முன்னோரெல்லாம் சும்மா சொல்லியிருக்கே இல்லை, கோயில் வழியெல்லாம் குலசாதம் கொடுக்குறதெல்லாம் வந்து ஈஸிக்காண்டி சும்மா செய்து போட்டு கொடுக்குற வேலை இல்லை. எல்லாருமே வந்து தைரியமாக இருக்கணுன்றதுக்காண்டி அந்த காலத்தில் அவைகள் கண்டுபிடிச்ச முறைகள் தான் இது. வயல்களில் ஓடி திரிஞ்சு கள்ளச்சி வேலை செய்த ஆட்களுக்கு கொடுக்குற ஒரு சாப்பாடு தான் இது. என்னென்னு சொன்னால் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தால் தான் அந்த நாள் ஃபுல்லாக வேலை வேலை செய்யலாம். அதுக்காண்டி கொடுக்குறான். இப்போ எங்கள்கிட்ட இருந்தெல்லாம் அருகி கொண்டு போகுது. ஓகே, இப்போ வெங்காயம் இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் சரி, கொஞ்சம் தண்ணியை விடுவோம் அதுக்குள்ள. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் என்னெண்டா குள்ளசாதமாக தான் இருக்கணும், அடி பிடிச்சி போயிடும். கொஞ்சம் தண்ணியை இறக்கு பார்த்து விட்டு விட்டால் நல்லா விட்டுட்டு ஒரு அடியில் கொடுத்து கரண்டியை கொடுத்து கிண்டி விட்டால் தான். இப்போ வந்து இது புளி, புளியை வந்து நான் இப்போ தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருந்தேன்னா புளியை கரைக்க விடணும்டா. மரக்கறியெல்லாம் அவிஞ்செல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அப்போ இந்த புளியை கரைச்சி இதுக்கு விடணும். இப்போ புளியை கரைக்கணும் பாருங்க. இப்போ இதுக்குள்ளே புளிக்குள்ளே தூளை போடுறோம். சரியா? தூளை போட்டுட்டு இதை கரைக்கணும். நல்லா கரைச்சி போட்டு நல்லா கட்டி எல்லாம் ரெண்டு புளியோட கரையை தக்கனையாக விட்டுட்டு நல்ல வாசமாக இருக்கா? சாப்பிட்றாக்கள் சாப்பிட்டு பார்த்தா சொல்லணும் எப்படி இருக்கான்னு. சரி, இப்போ நாங்கள் உங்களுக்கு இந்த பொரிச்ச நான் தானே முதல்ல உங்களுக்கு இந்த என்னென்னு சொன்னால் இந்த கத்தரிக்காய் கத்தரிக்காய் வெங்காயம் உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் அப்படி இதுக்குள்ளே போட போகிறோம். நான் நெய் தான் இதுக்குள்ளே விட்டு செய்த நாங்கள். அப்போ நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை, அப்படியே விட்டாச்சு. கொஞ்சமாக நாங்கள் இதுக்குள்ள நெய்யும் கொஞ்சம் போடுவோம். நெய் வந்து இங்கே தெரிந்தானே கனடாவில் குளிர்காலம் துவங்கிட்டு அப்போ புரோசின் ஆகிடும். அப்போ ஒரு கொஞ்சம் நெய்யும் இதுக்கு போடுவோம். போட்டால் தான் நல்லா இருக்கும். ஏற்கனவே நெய்யெல்லாம் அந்த கத்திரிக்காய் அதெல்லாம் பொரிச்சு நாங்கள் இப்போ நெய்யை கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக போடுவோம். இப்போ எங்களோட வாழை மரத்தில் இருந்து நாங்கள் ஒரு வாழை இலையை ஒன்று வெட்ட போகிறோம். சரியா? வாங்க. ஏற்கனவே இதில் வாழை இலையிலெல்லாம் வெட்டுப்பட்டுட்டுது. கனடாவில் வாழை மரம் ஒன்று கேட்பீங்கள், எங்களை விட்ட வாழை மரம் நிற்கிது. ஜே ஏற்கனவே இதில் வெட்டி சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கு இதை நாங்கள் வெட்டுவோம். வாழை இலையை உண்டு ஒன்று காணும், கணக்கை வெட்டக்கூடாது, புறம் தேவைதானே எங்களுக்கு. சரி சரி, குலசாதம் ரெடி ஆகிட்டுது, இறக்கிட்டோம். இப்போ சாப்பிட போயினோம். சாப்பிட்ற ஆக்களை பாருங்க, ஆவி பறக்குதா. கஞ்சி சாப்பிட்டு போட்டு நல்லா இருக்குன்னு சொல்லு. ஓகே, அப்பளம், எல்லாத்தோடும் சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். தெரியும், அதை விட்டு இதை விட்டு சாப்பிட்றேன் இல்லை, எல்லாம் சேர்த்து சாப்பிடணுமா? சரி, யோகட் வேணுமா? யோகட் வேணுமா? வேணாம். ஓகே, நான் எனக்கு போடுறேன்னா
எனக்கு வேணும்.
யோகட் வேணுமா? ஓகே, ஜோக்கெட்
கொஞ்சம்.
வேணுமா?
ம்.
வேணுமா வேணாமா? இல்லை,
கொஞ்சம்
எனக்கு முடிஞ்சு.
நல்லா இருக்கு பாப்பா.
நல்லா இருக்கா?
ம்.
இனி
யா.
சரி, சாப்பிடுப்பா பாப்பா, வந்து சாப்பிடுப்பா. மேம் சூப்பராக இருக்கா?
ஆ சூப்பர்.
இப்ப கையால காட்டு.
ம், நல்லா தான் இருக்கா?
போதும் காட்டு.
என்னது?
நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
ம்.
பாப்பா செஞ்சா நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
வாசம் அடிக்குதுதான்.
நல்லது உறவுகளே, இன்றைக்கு சாப் குலசாதம் செய்து நாங்கள் கணக்கு செய்து அளவு தெரியாமல் கணக்கு செய்து போட்டோம். சரி, இந்த வேலோடு சேர்ந்து நானும் சாப்பிட போகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.